அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் K. Pothampatti யில் அமைந்திருக்கக்கூடிய டோலிஸ் கென்னலோட அடுத்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது புலிச்சாரை கோம்பை. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா பெண் குட்டி. இந்த ரெண்டு குட்டிகளுக்கும் 55லேருந்து 60 நாட்கள் வயது இருக்கும். இந்த ரெண்டு குட்டிக்குமே பார்த்திங்கன்னா டிவார்மிங் பண்ணியாச்சு. முதல் தடுப்பூசி நம்ம பண்ணிட்டோம். இந்த குட்டியினுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா. இந்த குட்டியினுடைய தாய் நாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகு. நிறைய வீடியோக்களில் நம்ம பாகு பற்றி போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாகு வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக கட்டி வச்சுருக்கோம். அதனால் பாகு வந்து கொஞ்சம் பயந்த மாதிரி நிற்கிது. மற்றபடி பாகு வந்து எப்பயுமே கட்டினதில்லை பாகுவை. பாகு வந்து எப்பயுமே ரொம்ப ஃப்ரீயாக தான் இருப்பாப்புல. அவரோட குட்டி தான் இந்த ரெண்டு ஃபீமேல் புலிச்சாரை கோம்பை குட்டிகள். ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா 60 நாட்கள் இருக்கும். 55லேருந்து 60 நாள். இதோட அப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கி. ராக்கி நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் போட்டிருக்கோம். நிறையா வீடியோக்களில் புளிச்சாரை கோம்பைக்கு ஒரு உதாரணமாக போட்டிருக்கோம். ரொம்ப அருமையான நாய் ராக்கி. வந்து உடல் அமைப்புலையும் பார்த்திங்கன்னா நிறத்துலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான நாய். அதே மாதிரி ரொம்ப கோபமான நாயும் கூட. ஸோ அந்த கோபம் அப்படின்றது பொதுவாக வந்து எல்லாருக்கிட்டையும் எல்லா நாய்கிட்டையும் இருக்காது. ஒரு சில நாய்கிட்ட கூட இருக்கக்கூடிய வீடியோவை நம்ம போட்டிருப்போம். அது ரங்கா கிட்ட மட்டும் ரொம்ப கோபமாக இருப்பாப்புல. ரெண்டு பேருமே ஒரு ஏஜ், ராக்கியும் ரங்காவும் ஒரு ஏஜ். அதனால் அந்த ஏஜுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான அந்த சண்டை இருக்கும். இதுதான் அப்பா. ஸோ வேணுன்றவங்க கால் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.